ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மகாலிங்கத்துக்கு பின்னாடியே வந்து யாருக்கும் தெரியாமல் கதிர் பின் தொடர்ந்து போய் கரெக்டாக கார்த்தியை வந்து கையுங்குளமாக பிடிச்சது மட்டும் இல்லாமல் குரு கிட்ட வந்து தகவலை சொல்லி செம அட்டகாசமாக பிடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்துட்டு செம கோவத்தில் வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க புவனேஸ்வரி, உனக்கு கொஞ்சம் கூட வந்து மனசாட்சியே இல்லாமல் உன் அண்ணன் பையனை வந்து மறைச்சி வச்சுக்கிட்டு இப்படி ஒரு நாடகத்தை ஆடுனது மட்டும் இல்லாமல் என்னையே வந்து இப்படி வந்து மனசு பூரா வந்து உண்மையை மாறா வந்து ஒத்துக்க வைக்கலான்னு நீ திட்டம் போட்டிருக்க பார்த்தியா? எதுக்காக இவ்வளோ தூரம் நீ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைக்கிறியா? அப்படி என்ன வந்து என் குடும்பத்து மேலே உனக்கு வந்து கோவம் இருக்குது சொல்லு அப்படின்னோடனே, அதான் சொன்னேனே 20 வருஷமாக என் வாழ்க்கையை நீ தட்டி பறிச்சுட்ட, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னோடனே, சும்மா நிறுத்து, எப்போ பார்த்தாலும் அதையே சொல்லிகிட்டு இருக்காத, நீ என்னை வந்து பழி வாங்கணும்னு நினச்சி நினச்சி தான் உன் வாழ்க்கையை நீ வாழாமல் வந்து இப்படி தேவையில்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, நீ 1000 சொன்னாலும் சரி கார்த்திக் வந்து இங்கே இல்லவே இல்லை, நீயும் மாயாவும் சேர்ந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்கள் வேணும்னா வந்து பஞ்சாயத்துலேருந்து ஊர் மக்கள் எல்லாருக்கிட்டையும் நிரூபித்து காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னப்ப மாயா வந்து சத்தம் போடுறாங்க புவனேஸ்வரியை பற்றி. என்ன கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, உன் கண்ணுலேயே பயம் தெரியுது, நாங்கள் பார்த்துட்டோங்க, எங்களால் நிரூபிக்க முடியுங்கிற விஷயமும் உனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் கார்த்திக் வந்து நல்லபடியாக தான் இருக்கான், நான் தான் மறைச்சி வச்சுருக்கேன், உன்னால் முடிஞ்சால் கண்டுபிடிச்சிக்க, நிச்சயமாக உன்னையும் ரகுராமையும் பிரிக்காமல் நான் விட மாட்டேன் அப்படின்றப்ப, நீ இந்த ஜென்மம் இல்லை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என்கிட்ட வந்து நீ தோற்று தான் போவ, எந்த காலத்துலேயும் வந்து நீ என்னை ஜெயிக்க முடியாது, நான் ஏதோ வந்து தப்பு பண்ணிட்டேனாக்குன்னு நினச்சி ஒரு செகண்ட் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன் இத்தனை நாளாக, ஆனால் இப்போ எப்போ வந்து கார்த்திக் இருக்கான்னு தெரிஞ்சிருச்சோ அப்போ இப்பயே சொல்கிறேன் எழுதி வச்சுக்க, என் பொண்ணு மாயா இருக்கான்னு மாயா தோளில் கை வச்சுக்கிட்டு நாங்கள் 2 பேரும் இருக்கிற வரைக்கும் என் குடும்பத்தில் ஒரு சின்ன செங்கலை கூட உன்னால் அசைக்க முடியாது, புவனேஸ்வரியை கூட மன்னிச்சு விட்டுடலாம், ஆனால் அந்த பக்கத்தில் நிற்கிறானே இந்த மகாலிங்கம் இவெல்லாம் நமக்கு சொந்தம்னு சொல்லிட்டு வந்து முதுகில் வந்து ஏமாற்றிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, இவனெல்லாம் வந்து பேசியே வேஸ்ட்டு, வா மாயா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக வந்து திட்டிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் மகாலிங்கத்தை பார்த்தா அந்த சமயத்தில் தான் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வந்தோன்னே ஜானகி வந்து என்ன இவ்வளோ தூரம் வந்து சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கா, இவளை வந்து சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப, அதுக்கு முன்னாடி நம்ம தனா கிட்டக்க தான் வந்து பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப, தனாவை தனியாக புவனேஸ்வரி வந்து சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்க விஷயத்தெல்லாம் சொல்லாமா அப்படின்னு கேட்குறப்ப, அது சொன்னால் சரியாக வராது, கார்த்திக் இருக்காங்கிற விஷயத்தை மட்டும் தனா கிட்ட வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் தனாவை கூப்பிட்றாங்க. ஆமாம் நீ என்ன முடிவு பண்ணியிருக்க உன் வாழ்க்கையில் அப்படின்னு. என்னம்மா சொல்கிறேன் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு. நான் சொல்கிறது உனக்கு புரியலையா, கதிரை ஏற்றுக்கிட்டு நீ வாழ்கிற வழியை பாரு அப்படி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறப்ப வந்து மாயா சொல்கிறாங்க, அப்போ மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி அப்படி தானே அப்படின்னு. இல்லைக்கா நான் என்ன சொல்கிறேன்னா அப்பாவுக்கு பிடிக்காதில்ல அப்படின்னு. இங்கே பாரு, அப்பாவுக்கு வந்து எப்போவுமே கோபம் இருக்க தான் செய்யும், இப்போ என் மேலே கோவம் இருக்குது, ஆனால் என்னை வந்து மன்னிச்சு இப்போ அழைச்சிட்டு வரலையா, அந்த மாதிரி காலப்போக்கில் எல்லாமே மாறிடும், அதுக்காக வந்து நீ வந்து கதிர் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டிருக்கான் பாவம், அவன் வந்து நம்ம ஒன்றுமே பெருசாக அவனுக்கு செய்யலை, அவனை நம்ம படிக்க வச்சுருக்கோம் தவிர மற்றபடி நம்ம அவனை வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும். அப்பாவை பற்றிலாம் நீ வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காத, அவன் உனக்காக எவ்வளோ விஷயங்கள் செஞ்சுருக்கான், அந்த விஷயம்லாம் வந்து பெரியப்பாவுக்கும் தெரிய வர்றப்ப நிச்சயமாக அவரும் ஏற்றுப்பார் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன இருந்தாலும் இந்த கார்த்திக் தான் வந்து இல்லையே, அந்த பழியை எப்படி நம்ம போக்குறது அப்படின்னு சொல்கிறப்ப ஜானகி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு தனா, கார்த்திக் வந்து நல்லபடியாக தான் இருக்கா, புவனேஸ்வரி தான் மறைச்சி வச்சிருக்கா அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தனா வந்து செம கோவப்படுறாங்க. எல்லாமே இவ்வளோ பெரிய விஷயம் எல்லாம் செஞ்சிட்டு இருக்காளா அந்த புவனேஸ்வரி அப்படின்னு சொல்கிறப்ப, அதனால தான் சொல்கிறேன் நம்ம குடும்பத்தை பிரிச்சிடலான்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா, நீ வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற வந்து சரிம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் மகாலிங்கம் வந்து சத்தம் இல்லாமல் வந்து சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. இவன் யாருக்கு இந்த நேரத்தில் சாப்பாடு வாங்கிட்டு இருக்கான் அப்படின்னு கதிருக்கு லைட்டாக சந்தேகம் வந்தானே சரி பின் தொடர்ந்து போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போனப்போ அதை பார்த்தா அந்த சமயம் வந்து கதவு ஜன்னலை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா இங்கே கார்த்திக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க. சரி நம்ம போய் சண்டை போட்டால் சரியாக வராது, முதல்ல வந்து குருவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குருவுக்கு ஃபோன் பண்ணிடுறேன். சார் இங்கே இந்த மகாலிங்கம் வந்து இந்த வீட்டில் வந்து சாப்பாடு வந்து கார்த்திக் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்கிறப்ப, நீ அங்கேயே வாசல்லேயே ஏறு, நீ எங்கேயும் போயிடாத அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சரின்ட்டு வாசலில் இருக்காங்க. அந்த சமயத்தில் இவங்க மகாலிங்கமும் கார்த்திக்கும் வந்து பேசிகிட்டு இருக்க சமயத்தில் இங்கே கதிரோட ஃபோன் வந்து சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருது. உடனே வந்து மகாலிங்கம் வந்து டக்குன்னு சாப்பாடை கொடுத்துட்டு இந்த பக்கம் போனதுனால வந்து தெரியல, கார்த்திக்கு வந்து தப்பிச்சு போகலாமா அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் யோசிக்கிறப்ப ஃபோன் சத்தம் கேட்டோன்னு உள்ளே போயிட்டாப்புல. அதிரடியாக கதிர் இவன் தப்பிச்சு போகிறான், இவனை பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு உள்ளே போய் சட்டையை பிடிச்ச அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஏன்டா இவ்வளோ பெரிய வந்து விஷயத்தெல்லாம் பண்ணிவிட்டு இப்படி மறைச்சிக்கிட்டு இருக்கியா? ஆமாண்டா நான் அப்படி தாண்டா செய்வேன், உன்னையும் தனாவும் பிரிக்கிறதுக்காக தாண்டா நான் இவ்வளோ போராட்டமும் பண்ணுறேன், நிச்சயமாக வேணா ஒரு நாள் நான் சாதிச்சு காட்டுவேன்டா அப்படின்னு சொன்னோன்னே, என்கிட்டயே இவ்வளோ திமிரா பேசுறியா, என் குடும்பத்தை வந்து நீ என் முன்னாடியே வந்து பிரிச்சிடலான்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் டக்குன்னு வந்து கதிரை வந்து தள்ளி விட்டுட்டு இந்த பக்கம் டக்குன்னு வீட்டிலேருந்து பின் தொடர்ந்து பின்னாடி ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த சமயத்தில் குருவும் வந்துடுறாப்புல. வந்தோடனே என்ன கதிர் என்ன ஆச்சு அப்படின்னு, இப்போ தான் வந்து நடந்த விஷயம், என் ஃபோனு நீங்கள் வந்து அடிச்சிங்களா, அந்த கால் சத்தத்தில் வந்து அவன் தப்பிச்சு போக பார்த்தான், உடனே நான் ஓடி போய் வந்து பிடிச்சேன், அப்படி இருந்தும் அவன் வந்து இங்கேருந்து தப்பிச்சு போயிட்டான். இப்போ வந்து இந்த விஷயத்தை ஊரில் எல்லாருக்கும் சொல்லிடலாமா, யாருமே நம்ப மாட்டாங்க, நீயும் ஜானகியம்மா ரெண்டு மாயா 3 பேர் மட்டும்தான் பார்த்துருக்கீங்க இப்போதைக்கு, அவனை வந்து நம்ம இந்த ஊருக்குள்ளே இருக்கான்னு தெரிஞ்சு போச்சுல, ஃபுல்லாக சுற்றி வந்து வட்டத்தில் வந்து நம்ம ஆளுங்க எல்லாரையும் போட்டுடுறேன், இனிமேல் இங்கே இந்த ஊரை விட்டு தப்பிச்சு போகாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் கரெக்டாக வந்து மாயா கிட்ட போய் வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்து போயிட்டுருக்காங்க கதிர். அந்த சமயத்தில் தான் மாயா வந்து பேசிகிட்டு இருக்காங்க ஜானகிட்ட, இந்த கார்த்திக்கு நம்ம கிட்ட வந்து மாட்டினா மட்டும்தான் இந்த எல்லா பிரச்சனையிலேருந்தும் வந்து நம்ம வெளியில் வர முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப, நான் கார்த்திகை இன்னைக்கு பார்த்தேன், அது மட்டும் இல்லாமல் அவனை நான் பிடிக்க சொல்லி வந்து குருவையும் வர சொல்லிட்டேன், பிடிச்சாச்சா அப்படிங்கிறப்ப அந்த சமயத்தில் தான் நான் அவனை அடிச்சிட்டு இருக்கப்ப என்னை தள்ளி விட்டுட்டு இங்கேருந்து தப்பிச்சு போனான், அந்த மகாலிங்கம் தான் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்து போய் கொடுத்துக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிறப்ப, அப்படியா, அப்போ நிச்சயமாக இந்த ஊருக்குள்ளே தான் இருக்கான், அப்போ வந்து ரொம்ப தூரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெளியில் போய் ஒவ்வொரு இடமா தேடிட்டு இருக்காங்க. ஆனால் கார்த்திக் வந்து அந்த வீட்டோட வந்து காம்பவுண்டுக்கு பின்னாடி தான் வந்து ஒளிஞ்சிட்டு எல்லாமே வந்து குரு பேசுகிறதையும் இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வழியாக அங்கேருந்து தப்பிச்சு போயிட்டு லிங்கத்துக்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப, அந்த கதிர் இன்றைக்கும் என்னை பார்த்துட்டு ஒவ்வொரு தடவையும் அடிச்சுக்கிட்டு இருக்கான், அவனால தான் எல்லா பிரச்சனையும் காரணம், அவனை வந்து நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி இப்போ என்ன பண்ணலான்ட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, நீ தான் வெளியில் எங்கேயுமே போகக்கூடாதே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் போகக்கூடாதான், ஆனால் நான் சொல்கிற ஆளுங்களை கூட சேர்ந்து 4 பேரை அனுப்பி விட்டுட்டா அவனை வந்து அடிக்க முடியும்ல அப்படின்னு சொல்கிறப்ப இது நல்ல ஐடியாவாக இருக்குன்னு லிங்கம் சொல்கிறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிச்சிட்டாங்க.